பழனி ஆண்டவருக்கு, எதிரணி டீமுக்கு கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்க.
அரோகரா. அது நீ சொல்லிக்க அரோகரா.
ஏன்னா எதிரணி டீம்ல இருக்கவங்க எல்லாம் கோவிந்தா போட்டு ஸ்டார்ட் பண்ணி கோவிந்தா போட்டு முடிக்க வச்சுதான் நான் வந்திருக்கேன்.
ம் ம்.
நடுவர்களே, தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக மொழி பேசுபவனை குருகுருவன பார்க்கிறான்.
அடடா. ஆ.
அவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, அங்கிள், ஆன்டி என்பது கண்ணியம், அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம்.
ம். ம்.
இனியும் வேண்டாம் இந்நிலை. தாயாம் தமிழை நேசிப்போம், தமிழர்களையும் நேசிப்போம். தாய்க்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை சொல்லிட்டு, ஏன் தமிழுக்கு வணக்கம் சொல்றதை விட எனக்கு இப்படி ஒரு வாழ்வு கொடுத்த கலைமணி அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி கொடுத்து, அந்த கலைமணியை எனக்கு கொடுத்த செல்விங்கிற எங்க மாமியாருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு என் உரைய ஆரம்பிக்கிறேன்.
ஆ. கலைமணி யாரு, செல்வி யாரு?
அவர் தான் என்கிட்ட புருஷனா வேலை பார்த்துட்டு இருக்காரு ஒரு அஞ்சு வருஷமா.
உங்ககிட்ட புருஷனா வேலை பார்த்துட்டு இருக்காரா? அருமை.
அந்த கலைமணி எனக்கு கொடுத்த செல்வி என்ற என் மாமியாருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு ஆரம்பிச்சிடலாம்.
ஓ, மாமியாவுக்கு உலகத்துல கைதட்டுங்க சார், இதுக்காகவே கைதட்டலாம்.
ஆ
மாமியாளுக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு பெண் பாய்ச்சலர் நீதாம்மா.
நான் வந்து பண்பாடான பொண்ணு சார்.
ஆ ஆ
உண்மையிலேயே சார், ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஆ
சில பொண்ணுங்களுக்கு அழகா இருக்கிறவங்கள பசங்களை பிடிக்கும், சில பொண்ணுக்கு அறிவா இருக்கிற பசங்களை பிடிக்கும்.
ஆ ஆ ஆ.
எனக்கு உங்களை தான் நடுவர்களை பிடிக்கும்.
நான் எதுவும் சொல்ல விரும்பலம்மா, நீ பேசுமா. ஆ, சொல்ற நிலைமையிலே நான் இல்லைம்மா.
இல்ல இல்ல அங்கிருந்து வந்துகிட்டு அப்படியே என்ன பேச்சு, என்ன நடிப்பு, என்ன பர்ஃபார்மன்ஸ்.
ஆ,
ஆனா உண்மையிலேயே வாங்குற பேமெண்ட் வர அதிகமா கூவி விற்கிறது இந்த அண்ணன் தான்.
இந்த அண்ணனா இந்த அண்ணனா ரெண்டு அண்ணன் தானே, அது வரைக்கும் நல்லது.
ரெண்டு அண்ணன் தான், ரெண்டு அண்ணன் தான்.
ஆ
சரி, தம்பியா இருந்துட்டு போய் இப்ப என்ன ஐயோ என்ன பர்ஃபார்மன்ஸ் அடடா.
சரி, இது கொஞ்சம் பரவாயில்ல.
அப்படியே வந்து அம்மாக்கள் தான் அப்படியே குடும்பத்தை தாங்குறாங்களா, பொண்டாட்டி எல்லாம் வேஸ்டா போகுதான்.
ஆ
ஏன் உண்மையிலே நக்கா நீங்க நல்லா பாருங்க, எங்க அணியும் பாருங்க, அவங்க அணியும் பாருங்க.
ம்
எங்க அணி எப்படி இருக்கு, மங்களகரமா இருக்கா?
ம்.
அவங்க அணி பாருங்க. அதுவும் அந்த அண்ணனை மட்டும் க்ளோஸ் அப்ல ஆங்கிள் வச்சு பாத்தீங்களா, இந்த பாலிமர் டிவில எல்லாம் ஒரு ஆட் வருமல்ல, பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இவர்தான் ஆறு பெண்களை கடத்தி கொண்டு போய், நான் என்னன்னு சொல்ல வரல, அதுக்குள்ள அவங்களே முடிச்சுக்குவாங்க. அந்த கண்டென்ட்டுக்கு ஆப்டா இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு
ஓ, உன்னை போய் நல்லவன் நினச்சி முட்டை முட்டு கொடுத்துட்டு வந்தேனே நான்.
என்ன பேச்சு, என்ன பெர்ஃபார்ம் சார். அதுல வேற வந்து பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் குடும்பத்தை பிரிச்சுட்டாங்களா, குடும்பத்தை பிரிச்சுட்டாங்களா. நான் என்ன கேக்குறேன், எங்க அப்பனாத்தா வீட்ல எல்லாம் குடும்பத்தை பிரிப்பது எப்படி, நாங்க என்ன கோர்ஸ் முடிச்சுட்டா வந்திருக்கோம்?
ஆ, இல்ல அவர் என்ன கேட்கிறாரு, அப்படி ஒரு கோர்ஸே முடிக்காத நீங்க எப்படி பந்தோன்னா படக்கு படக்குன்னு பிரிக்கிறீங்கிறாரு.
நாங்களும் சார் அப்படியெல்லாம் இல்ல. நாங்கெல்லாம் நாங்களும் கல்யாணமான புதுசுல மாமியார் கூட மாமனார் கூட நாத்தனார் கூட எல்லா நாறு கொடியும் பூவா சேர்ந்து வர்றோம் தான் நாங்க நினைக்கிறோம். இருக்க விடுறாங்களா சார்? கல்யாணமான ஆறு மாசம் வரைக்கும் தான் மாமியார் மாமியாரா இருக்கு, அதுக்கப்புறம் அது காஞ்சனா பேயா மாறிடுது. கல்யாணமான ஆறு மாசம் வரைக்கும் தான் நாத்தனார் நாத்தனாரா இருக்குது, அதுக்கப்புறம் அது சந்திரமுகி பேயா மாறிடுது. கல்யாணமான ஆறு மாசம் வரைக்கும் தான் புருஷர் புருஷரா இருக்காரு, அதுக்கப்புறம் அது முனி பேயா மாறிடுறாரு.
கல்யாணமான ஆறு மாசம் வரைக்கும் தான் மாமனார் மாமனாரா இருக்காரு.
சரி.
ஆறு மாசத்துக்கு அப்புறம் மொட்டை சிவா கெட்ட சிவா பேயா மாறிடுறாரு.
ஆ
இப்படி குடும்பமே பேய் குடும்பமா மாறி எங்களை வந்து கொடுமைப்படுத்துனா நாங்க என்ன சார் பண்றது?
நல்லா.
உண்மையிலே வந்து நாங்க அப்படியே வந்து பொண்டாட்டிகள் எல்லாம் வந்து ஒண்ணுமே பண்ணல, வந்து பச்சையா பொய் சொல்லிட்டு இருக்கீங்களே சார். இப்போ உண்மையிலே நீங்க பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போனா வீட்டுக்கு கதவை திறக்கிறது கூட உங்க பொண்டாட்டி தான்.
ம்
உங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறது பொண்டாட்டி தான்.
ம்
இன்னைக்கு நீங்க வந்து மேடையில இவ்வளவு எந்தவித கவலையும் இல்லாம பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்க குடும்பத்தை பாதுகாக்கிறது உங்க பொண்டாட்டி தான்.
ம்
பொண்டாட்டி இருக்கிறங்காட்டி ஒரு காரணத்தால மட்டும்தான் நீங்க நின்னு பேசவே முடியுது.
ஒரே நிமிஷமா ஒரு சின்ன கைதட்டல் கொடுங்க. அவங்க சொன்னதுல ஒரு பெரிய உண்மை இருக்கு. என்னன்னா, இந்த மேடையில இசைக்குழு நாங்க ஒரு நாலு பேர், மொத்தம் ஆறு ஆண்கள் இருக்கோம். இந்த ஆறு ஆண்களும் கவலை இல்லாம இன்னைக்கு ஆந்திராப்பட்டியில நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம்னா எந்த நம்பிக்கையில் நிகழ்ச்சி நடத்துகிறோம் என்றால், வீட்டில் இருக்கிற எங்கள் மனைவிமார்கள் எங்கள் குடும்பத்தை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் இந்த நிகழ்ச்சியில நாங்க நிம்மதியா இருக்கோம்.
கண்டிப்பா அது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல.
ஆ ஆ ஆ
ஒண்ணு பயங்கரமா பொய் சொல்லும், இன்னொன்னு பயங்க பொய்ய பயங்கரமா சொல்லும்.
இதுல பயங்கரமா பொய் சொல்றது யாருமா?
அந்த அண்ணன் தான்.
பொய்ய பயங்கரமா சொல்றது யாருமா?
ரெண்டு பேரும் யாரும் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
ஆஹா.
எல்லாம் ஆப்டா இருக்கு. அதுல வேற அந்த ஆடு மாடுக்கு பிபி சுகர் இருக்குதா, மனுஷங்களுக்கு தான் பிபி சுகர் இருக்குது. எந்த ஆடு மாடாவது ஒரு நாளைக்கு ஏழு டீ குடிக்குதா?
ம் ம் அதை விடமா டாக்டர் சொல்றார் இவ்வளவுதான் சாப்பிடணும் சோறுன்னு.
நீங்க எத்தனை டீ என்கிட்ட கேக்குறீங்க சார்? டீ குடிச்சா கூட பரவாயில்ல.
என்ன சாப்பிடணும்? சக்கரை வந்துருச்சு நானூத்தி இருபது. டாக்டர்கிட்ட போய் கேட்டா, டாக்டர் என்ன சாப்பிடணும்? டாக்டர் சொன்னார் ரெண்டு சப்பாத்தின்னு எழுதி கொடுத்தார். இவன் கேட்ட கேள்வியில டாக்டர் கிருகிருன்னு வந்து விழுந்தார். சாப்பாட்டுக்கு முன்னாடியா டாக்டர், சாப்பாட்டுக்கு பின்னாடியா டாக்டர்னா? டே உனக்கு சப்பாத்தி ரெண்டு தாண்டா சோறு, அதுல என்னடா முன் பின்னுன்னார். ம்
இல்ல அவங்க வந்து அப்படி பேசிட்டு போறோம். அந்த நான் என்ன கேக்குறேன், ஏழு டீ குடிச்சா கூட பரவாயில்ல நடுவே நாங்களும் போட்டு தரோம்.
ஆ
அந்த டீ கொடுத்த டம்ளரை கிச்சன்ல போய் அந்த சிங்க்ல போடுறக்காவது உங்களுக்கு துப்பு இருக்கா?
ம்
அத கூட நாங்க தான் எடுத்து வேலை பண்றோம். இதுல வேற பொண்டாட்டி நீங்க இந்த கிளி கிழிக்கிறீங்க.
ம்
ஏன் உண்மையிலேயே சொல்ல போனா என்ன பெரிய அம்மாக்கள் வந்து என்னங்க சாதிச்சுட்டாங்க? உண்மையா சொல்ல போனா அம்மாக்கள் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க.
ம் சரிம்மா.
ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஆணோட வாழ்க்கையில வரது அம்மா தான், பொண்டாட்டி செகண்டா தான் வருவா.
ம் ம்
ஃபர்ஸ்ட் யாரு வராங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட் யாரு ஃபர்ஸ்ட் வராங்கங்கறதா முக்கியம்.
நல்லா சொல்லுங்க.
பொண்டாட்டி எல்லாம் ஃபர்ஸ்ட் லாஸ்டா ஃபர்ஸ்ட் நாங்க தான் வருவோம் நடுவர்களே,
அம்மா தான் ஃபர்ஸ்ட் வராங்க, பொண்டாட்டி செகண்டா வராங்க.
கண்டிப்பா.
ம் அது தப்பு இல்லம்மா, செகண்ட் பொண்டாட்டியா வந்துடக்கூடாது, அதுதான் முக்கியம்.
ஆனா யாரு தெரியுமா? ஐயோ அப்படியெல்லாம் இல்ல இல்ல இங்க வாங்க, மா மாமியார் கிட்ட நாங்க பேச்சு கேட்கறது இல்லையா, அப்படியே குடும்பத்தை பிரிச்சுட்டு அந்த Manjunathan நான் சொல்லிட்டு போனாங்களா.
ம்
நான் என்ன கேக்குறக்கா, மாமியார் பேச்ச கேட்கறேன், நாங்களும் மாமியார் பேச்ச கேட்கணும் தான் நினைக்கிறோம்.
ஆ ம்
ஆனா மாமியார் எங்க பேச்ச கேக்குதா?
ம்
ஐயோ உண்மை இல்ல. நானும் என் வீட்டுக்காரும் பெட்ரூம்ல ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க மாமியாரோட காது பெட்ரூம்ல தான் இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா இருக்கிறது ஹால்ல இருக்கும், காது மட்டும் பெட்ரூம்ல இருக்கிறது. என்ன பேசுறது என்ன பேசுறது என்ன பேசுறதுன்னு கேட்டு வீட்டுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிக்கிறதே மாமியார் தானே.
நானும் உங்க மாமியார்ட்ட கேட்டேன், ஏம்மா அந்த பிள்ளையும் பையனும் பேசும்போது நீங்க கேட்கறீங்கன்னு. அது ஏன் பெட்ரூம் தம்பி, வெளியில வந்தா தானே நான் போய் தூங்க முடியும்னு கிளவி.
ம்
அப்படி இல்ல. ஆனா உண்மையா சொல்ல போனா அப்ப இன்னொன்னு சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் அம்மாக்கள் எல்லாம் வந்து ஐயோ என் புள்ளைய மயக்கிட்டா, என் புள்ளைய மயக்கிட்டா.
ம்
உன் புள்ள ரோட்ல போற பிச்சைக்காரிய பார்த்தாவே மயங்குவா, என்ன பார்த்து மயங்க மாட்டாளா?
ம் அப்ப பிச்சைக்காரிக்கு இணையா இருக்கீங்க நீங்க.
இல்ல நடுவுல அப்ப
இல்ல இல்ல, நான் நீங்க தான் சொன்னீங்க, நான் எதுவும் சொல்லல.
இல்ல அப்படி மயக்கிட்டா மயக்கிட்டா என்ன சார் மயக்கிறது? ஆனா உண்மை சொல்ல போனாங்களா, என்னைக்குமே அது ஓர வஞ்சனை.
ஆ
மாமியார்கள் எப்பவுமே ஓர வஞ்சனை பார்ப்பாங்க சார்.
ஆ
பொண்டாட்டிகள் தான் ஓர வஞ்சனை பார்ப்பாங்கன்னு அந்த அண்ணன் சொல்லிட்டு போனாங்கல்ல, பொண்டாட்டி எல்லாம் பார்க்க மாட்டா, மாமியார் தான் ஓர வஞ்சனை பாப்பா பாப்பாங்க.
ம் ஓஹோ,
ஏன் தெரியுமா? தான் புள்ள ஏதாவது தப்பு பண்ணுனா அதை ஒண்ணும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
சரிம்மா.
ஆனா தான் வீட்டுக்கு வந்த மருமக ஏதாவது தப்புன்னா அது என்னமோ பெரிய பெரிய கொலை குத்த மாதிரி பேசுவாங்க.
ம்
இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, தான் புருஷன் என் என் புள்ள புருஷனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கான்னு சொன்னா அது மாமியார்.
ம்
புருஷனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறான்னு சொன்னா அதுதான் மாமியார்.
சபாஸ்.
இந்த மாமியார் பேச்செல்லாம் கேட்டு நாங்க என்னங்க எப்படிங்க வாழ முடியும்?
ஆ
இன்னும் சொல்ல போனா எங்களுக்கெல்லாம் மாமியார் பேச்சை கேட்டு நடக்கணும், மாமியார் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
ஆனா என்ன தெரியுமா, அம்மாக்கும் மாமியாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா?
ஆ
அம்மா நம்மளை சாக விட மாட்டாங்க, மாமியார் நம்மளை வாழ விட மாட்டாங்க.
சே, இதை நீ என்ன செய்யறம்மா, தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கல்வெட்டா எழுதி அதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு பின்னால வரக்கூடிய சந்ததிகள் இதை பார்த்து படிச்சு. அருமை.
இல்ல ஒரு குழந்தை வளர்க்க தெரியல, குழந்தை வளர்க்க தெரியலன்னு சொல்றாங்கல்ல, குழந்தை வளர்க்க தெரியல, குழந்தை வளர்க்க தெரியலன்னு சொல்றாங்கல்ல நடுவர்களே, குழந்தை எப்படி வளர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
நிறைவா. ஆ ஆ
ஏன்னா இந்த காலத்து குழந்தைகளுக்கு என்ன சொன்ன சார், அந்த காலத்துல வாழ்ந்த அவங்க அம்மாக்கள் எல்லாம் அம்மாக்கள் மட்டுமா தான் இருந்தாங்க. அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா சமையல் பண்ணுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, சமையல் பண்ணணும், போய் பிள்ளைகளை போய் ஸ்கூலுக்கு போய் பிக்கப் பண்ணணும், டிராப் பண்ணணும், இன்னும் எத்தனை எத்தனை வேலையோ பண்ணணும். எங்களுக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸும் எங்களுக்கு போட தெரியணும், சாரியும் எங்களுக்கு கட்ட தெரியணும், நாங்க கோயிலுக்கும் போகணும், வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தா ஃபங்க்ஷனுக்கும் போகணும், மாடர்னாவும் இருக்கணும், மகாலட்சுமியாவும் இருக்கணும்.
ஆ சபாஸ்.
இப்படி டபுள் மல்டி டாஸ்கிங் பண்ணிட்டு இருக்க எங்களை போய் நீங்க இப்படி பேசுனீங்கன்னா அப்புறம் அப்படி எப்படிங்க பொண்டாட்டிகள் எல்லாம் இருப்பாங்க?
ஆ
இன்னும் சொல்ல போனா பொண்டாட்டினாலதான் வாழ்க்கையே ஆரம்பிக்குது. ஏன் நாட்டாம படத்துல ஒரு சீன் வரும், கடைசியில பொண்டாட்டி ஒரு புருஷனுக்கு உடம்பு முடியல உடம்பு முடியாம இருக்கும்போது தலைமாட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பா.
ம்
அப்ப அந்த சரத்குமார் சொல்லுவாரு, பா பொண்டாட்டி கிட்ட பிரச்சனை பண்ணி பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போயிட்டா பொண்டாட்டிக்கு பேரு வாழா வெட்டி, ஆனா புருஷனுக்கு வாழ்க்கையே வெட்டிப்பா அப்படிம்பாரு.
சபாஸ்மா.
சார் எங்களுக்கு வாழா வெட்டி தான், உங்களுக்கு வாழ்க்கையே வெட்டியாயிருமே.
நிறைவா.
உண்மையா சொல்ல போனா அம்மாக்கள் மட்டும்தான் குடும்பங்களை நிகழ்த்தி அப்படியே தாங்கிக்கிறாங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒவ்வொரு மனைவியும் தாங்கினாதான் சார் வாழ்க்கை நல்லா இருக்க முடியும்.
ம்
இன்னும் சொல்ல போனா நிறைவா இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ நிறைவா.
இன்னும் இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம என்ன வேணா பேசலாம் சார், நமக்கு வயசு இருக்கு, வாலிபம் இருக்குன்னு சொல்லி போட்டு பொண்டாட்டி வேண்டாம், நமக்கு யாருமே வேண்டாம், அம்மா இருந்தா போதும், ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா போதும் நினைச்சுக்குவோம்.
ஆ
ஆனா நமக்கு ஏதாவது உடம்பு முடியலாத ஒரு சூழ்நிலை வரும்போது எந்திரிச்சு போய் நீங்க வாந்தி கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வீட்டுல உட்கார்ந்து பெட்ல வாந்தி எடுப்பீங்க பாத்தீங்களா? அதுல எந்த அந்த வாந்தி எடுக்கும் போது எந்த வித கூச்சமோ அருவருப்போ இல்லாம ஒரு தாங்கி வந்து ஒரு கை பிடிக்கணும், அது உங்க பொண்டாட்டியோட கை மட்டும்தான் சார் இருக்கும்.
ஒரு சின்ன திருத்தம்மா, அப்படி வீட்டில் பெட்டில் எழுந்து கூட போக முடியாம வாந்தி எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி சொல்லுங்க. வாந்தி எடுப்பீங்க பார்த்தீங்களான்னு என்ன நோக்கி சொல்லாதம்மா.
ஆ
சரி, வாந்தி எடுப்பாங்க பாத்தீங்களா, அப்ப கூட பொண்டாட்டியோட கை வந்து தான் சார் தாங்கும். அதனாலதான் அழகா சொன்னான், வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வைப்பா, பொண்டாட்டியோ பூந்தோரணோ நானும் ரொம்ப சாதாரணோ, ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா ஒன்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல, தாரங்கூட தாய போல ஈடு சொல்ல யாரும் இல்ல அப்படின்னு ஒரு தாரம் நினைச்சா தாயாக முடியும், ஒரு தாய் நினைச்சா தாரம் ஆகவே முடியாது நடுவர்களே அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம் ஓ சரி.
நன்றி, வணக்கம்.
உண்மையிலுமே ரத்தின சுருக்கமாக மிகச் சிறப்பாக ஆந்திராப்பட்டியில தாய்க்காக இல்லாம தாரத்திற்காக பேசிய அரியலூர் சர்மிளா அவர்களுக்கு இன்னொரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். ஆனா இப்போ விரைவா இந்த இளம் தென்றல் புயலா மாதிரி இப்ப தவிச்சுக்கிட்டு இருக்கார், என் தாய்க்காக பேச என்னை சீக்கிரம் விடுங்கள் அப்படின்னு. உண்மையிலுமே இளம் கன்று பயமறியாது என்பதை போல இன்றைக்கு யூடியூப்களில் தன் பேச்சால் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அன்பு தம்பி ஹரி அவர்கள் இப்பொழுது உங்கள் கைதட்டலோடு.
நடுவர் அவர்களே, அழகான ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அழகான மக்கள், அழகான மேடை. எது அழகு தெரியுங்களா?
எது அழகு?
காய்களிலே வெளியழகு மாங்காய், உள்ளழகு தேங்காய். கனிகளிலே வெளியழகு ஆப்பிள், உள்ளழகு பலா. பறவையிலே வெளியழகு மயில், உள்ளழகு குயில். ஆடும் போது மயிலழகு, பாடும் போது குயில் அழகு, ஓடும் போது மானழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசுவழகு, தேயும் போது நிலவழகு, எழும் போது கதிரழகு, விழும் போது அருவி அழகு, விடியும் போது விண்ணலை அழகு, மடியும் போது கடலலை அழகு, கொதிக்கும் போது பால் அழகு, துதிக்கும் போது பாடல் அழகு, வடிக்கும் போது சோறழகு, குடிக்கும் போது கூழழகு, நார் ஏற்றும் போது வில்லழகு, நீராடும் போது ஈரமழகு, நீராடும் போது ஈரமழகு, போராடும் போது கொங்கு மக்களுடைய வீரம் அழகு என்று சொல்லக்கூடிய மக்கள் மண்ணில பேசுறது அழகுங்க.
குறித்த நேரத்தில் முடிப்பதுதான் பட்டிமன்றத்திற்கு அழகு.
அப்படி சொல்லுங்க.
ஆ
அப்படிப்பட்டது மேடையில வந்து பொய் சொல்லலாமாங்க?
ஆ
என்ன பேச்சு பேசுறாங்க வந்துட்டு? நாட்டாம படம் பாத்தீங்களா?
ஆ பாத்தீங்களா?
அதுல எப்படி எல்லாம் நடந்துச்சு பாத்தீங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ நீங்க ஒழுங்கா பாத்தீங்களா நாட்டாம படத்தை?
ஆ
அந்த படத்துல விஜயகுமார் என்ன சார் சொல்றாரு?
என்ன சொல்லுவார்?
என்றா சண்முகம், என் மருமகளை பார்த்துட்டு போ, இந்த மருமக முகத்துல முழிச்சிட்டு போனீன்னா உன் வாழ்க்கையில எங்கேயோ போயிருவேன்னு.
ஆ ஆ ஆனா ம்
அவர் முழிச்சிட்டு போவாரு, சுட்டு கொண்டு விடுவாங்க.
ம்
அவ்வளவுதான் தாரத்தோட மேட்ரு பினிஷ்.
இதை விட அந்த மீனா புள்ள மருமகளா உட்கார்ந்துருக்கும் பார்த்துருக்கீங்களா? அவர் நாட்டாம முன்னாடியே கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்துருக்கும்.
பாத்தீங்களா?
இன்னைக்கு நம்ம பெரியவங்க சொல்றேன், வீட்டுக்கு வந்த, அதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு மாப்பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா அந்த வீட்டில் இருக்கிற வயசான ஆயா கூட காலை நீட்டி உட்கார மாட்டாங்க. ஏன்னா மருமகனுக்கு அது தப்பா போயிடும்யா அப்படின்னு காலை குறுக்கி உட்கார்ந்து இருக்கிற சமூகம் சார் நம்ம சமூகம்.
அப்படி சொல்லுங்க சார். நம்ம குடும்பம்னா என்ன சாதாரணமான குடும்பமா?
ஆ ஆ
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிலாரி கிளின்டன் தெரியும், அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதியா இருந்தவங்க.
ஆமா ஆமா ம்
அந்த அம்மா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. வந்து எல்லா ஊரையும் சுத்தி பார்த்துட்டு தமிழ்நாட்டை சுத்தி பார்த்துட்டு அவங்க ஊருக்கு போகும்போது பத்திரிகையாளர்கள் போய் கேட்டாங்க, அம்மா எங்க ஊருக்கு வந்தீங்களே, எல்லா கோவிலையும் போய் பாத்தீங்க, மீனாட்சி அம்மன் கோவிலை பாத்தீங்க, தஞ்சாவூர் பெரிய கோவிலை பாத்தீங்க, எல்லா ஊர்லயும் கோவிலை பாத்தீங்களே, எந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னு கேட்டாங்க.
சரி. ஆ ஆ ம் என்ன சொன்னாங்க?
அந்த அம்மா என்ன தெரியுமா பதில் சொல்லுச்சு? எனக்கு கோவிலை விட உங்க ஊருக்கு ஊர்ல இருக்கக்கூடிய குடும்பத்தை பிடிச்சதுன்னு சொல்லுச்சு.
ம்
ஏன்னு கேட்டாங்க. நல்லா கேளுங்க, ஏன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, எங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, உங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, எங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, உங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, எங்க ஊர்ல எல்லாம் கோயில் கோயிலா இருக்குது, குடும்பம் குடும்பமா இருக்குது, உங்க ஊர்ல தாயா ஒவ்வொரு குடும்பமும் கோயிலா இருக்குன்னு சொன்னாங்க சார். அப்படிப்பட்ட குடும்பம் உட்கார்ந்து நம்ம நம்ம ஊர்ல வந்துட்டு என்ன பேச்சு
அப்படி அந்த குடும்பத்தையே கோவிலாக்குறது யாரு?
தாய்ங்க.
அத சொல்லு.
நீங்க பாருங்க, வந்துட்டு தமிழ் மொழி எவ்வளவு பெரிய மொழின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கல்ல. மூணு இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல சார்.
ஆமா,
தமிழ் மொழியை தாய்மொழின்னு தானே சார் சொல்றோம்.
சபாசியா.
எந்த ஊர்லயே தார மொழின்னு தமிழ் மொழியை சொல்றோமா?
ஆஹா, இதுக்கே கைதட்டலாமே.
அதனாலதான் என்ன
நம்ம வாழ்ற நாட்டை என்ன நாடுன்னு சொல்றோம்?
தாய் நாடுன்னு சொல்றோம்.
தாய் நாடு. ஏன்னா பொண்டாட்டி நாடுன்னு சொல்றானா?
விளங்கிரும்.
சொன்னா பிரிஞ்சிரும், ம் உறவு முறிஞ்சிரும்.
என்ன சார், ஒண்ணும் இல்ல. ஒரு காலத்துல எங்க அப்பத்தால நல்லா கேட்டுக்குங்க, இந்த காது இருக்கு பாத்தீங்களா, அதுல போடுவாங்க பாருங்க, மேல முறுக்குச்சின்னு ஒரு தோடு போடுவாங்க, அப்புறம் வனப்பு தட்டுன்னு ஒண்ணு போடுவாங்க, எடத்தட்டுன்னு ஒண்ணு போடுவாங்க, லோலாக்குன்னு ஒண்ணு போடுவாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ
இந்த காதுல ஒவ்வொரு நரம்பும் உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்போட சம்பந்தப்பட்டதுனால ஒவ்வொரு உறுப்புலையும் இந்த தோடை போட்டு ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்னு நம்ம அப்பத்தான் அந்த காலத்துல சொல்லி வளர்த்தாங்க சார்.
பஸ்.
இன்னைக்கு இந்த அக்கா லலிதா அக்கா அன்னைக்கு போட்டு வருது இவ்வளவு பெரிய வளையம்ங்க, என் கையை ரெண்டு கையும் உள்ள போகும் போல.
ஆ உனக்கு ஒன்று தெரியுமாப்பா?
என்னது
அந்த வளையத்தில் இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் வித்திர காட்டுறாலும் உள்ள போயிட்டு வெளியில வர்றியா?
பாத்தீங்களா? என்னங்க சார், ஒரு காலத்துல மருதாணி வைக்கிற பழக்கத்தை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தாங்க அம்மா அப்பா.
ம்
ஏன் தெரியுங்களா? நம்ம வீட்டு பிள்ளைங்க பூப்படையும் போது, வயசுக்கு வரும்போதும், குழந்தை பெத்துக்கும் போதும் ரத்தத்தோட சம்பந்தப்பட்டதுனால இந்த ரத்தத்தை பார்த்தா பிள்ளைங்க பயந்துடக்கூடாதுன்னு சின்ன பிள்ளையில இருந்தே மருதாணிங்கிற சிவப்பை கொடுத்து வளர்த்த பண்பாடு நம்முடைய பண்பாடு, தாய் சொல்லி கொடுத்த பண்பாடுங்க.
ஆ சபாஸ் சபாஸ் சபாஸ். அருமை அருமையா.
இன்னைக்கு எந்த பொண்ணாவது அப்படி பண்பாடு பாக்குதா?
ஆ
மருதாணியில பூரா அந்த மெகந்தி வைக்கிறாங்க சார், கோழி பேதி போன மாதிரி இருக்குது.
ம் ம் அந்த மாதிரி அந்த கோன் பாக்கெட்டை பின்னாடி லேசா புடிங்க விட்டு பிதுக்குது அப்படியே.
அப்படி இருக்கிற அந்த மெகந்தியை வச்சுட்டு
ஆ சை
என்னங்க சார், ஒண்ணும் இல்ல. நான் வந்து நிறைவா ரெண்டே விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் சார். நிறைவா ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒண்ணும் இல்ல, இப்ப விவேகானந்தர் இருக்காரு.
நிறைவா.
அவருடைய அம்மா சின்ன குழந்தையா இருக்கும்போது விவேகானந்தருடைய அம்மா கத்தி எடுத்துட்டு வாடான்னு சொன்னாங்களாம். கத்தி எடுத்துட்டு வான்னு சொல்லும் போது அந்த விவேகானந்தர் தலைவை அவர் பிடிச்சிட்டு அந்த கூர்மையா இருக்க பகுதியை கொண்டு போய் அம்மாட்ட காட்டினாராம். நீ கத்தியை கொடுக்க வேணாம், போய் வச்சிருன்னு சொன்னாங்களாம். இப்படி ரெண்டு மூணு தடவை சொல்லும் போது அந்த அம்மா வாங்கல. கடைசியா ஒரு தடவை அந்த கூர்மையான பகுதியை தான் கையில வச்சுட்டு அந்த கைப்புடி அம்மாட்ட கொடுத்தாங்களாம். அப்பதான் அம்மா கேட்டிருக்காங்க, அதை வாங்கிட்டு ஏமா நான் முன்னாடி கொடுக்கும் போதெல்லாம் வாங்கல, இப்ப வாங்கிட்டீங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மா சொன்னாங்க, கூர்மையான பகுதியை நீ வச்சுக்கிட்டு வளவளன்னு இருக்கக்கூடிய இந்த கைப்பிடி பகுதியை என்கிட்ட கொடுத்த பாத்தியா, இந்த பழக்கம் வரும்போதுதான்டா சமூகத்துல நீ நல்ல மனுஷனா வர முடியும்னு ஒரு தாய் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க.
சபாஸ்மா.
அன்னைக்கு எங்க வீட்டுல சார், எங்க அண்ணன் எங்க
இல்ல, அந்த தம்பி சொன்ன வார்த்தைக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. விவேகானந்தருடைய வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவம் அது.
நடந்த விஷயம்.
அதாவது பாதுகாப்பான கைப்பிடிய தாய் பக்கம் நீட்டிட்டு கூர்மையான பகுதியை அவர் கையில பிடிச்சிருந்தாரு. அப்பதான் சொன்னாங்க, என்னைக்கு அடுத்தவன் பாதுகாப்பா இருக்கணும், நீ துன்பப்பட்டாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறியோ, நீ ஒரு நல்ல மகன்னு சொன்னாங்க பாருங்க. ஒரு தாயினுடைய வளர்ப்புக்கு நம்ம கைதட்டலாம்
சார். இன்னைக்கு என்னை மாதிரி இளைஞர்கள் இருக்காங்கன்னா அவர்களுக்கு நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை, நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி, நாளை மனைவி, பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நட்பு இன்றும் நட்பு என்றும் நட்பு, நண்பன் ஒருபோதும் மாற மாட்டாங்கன்னு சொன்னா நம்ம வீடுகள் அம்மா நம்மளுடைய நண்பனை கூட இன்னொரு பிள்ளையா பார்ப்பாங்க சார். எந்த மனைவியாவது நம்மளுடைய நண்பனை வந்து தான் வீட்டுல சேர்க்கிறாங்களா சார்? வீட்டுக்கு வந்தோடனே முதல்ல அவன் பழக்க வழக்கத்தை நிப்பாட்டு, முதல்ல நட்பை பிரிக்கிறது தாரதான்
ஏன் அதான் தம்பி சொல்லுவாங்க பாத்திருக்கியா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தான், அவன் கூட சேராத, அவன் இனிமேல் வீட்டு பக்கம் வரவே கூடாது, வேற கடவே கூடாது, சாணியை கரைச்சி ஊத்திருவேன்.
சேராது கூடாது.
இதுல வேற அவன் முகரையே சரியில்லை, அவன் கண்ணே சரியில்லை.
இதுல எனக்கு என்ன இதுல
ஆம், நண்பர்களை எல்லாம் என்ன அழகி போட்டி வச்சா எடுத்துட்டு வருவாங்க.
சார் இதுல எனக்கு என்ன தெரியுமா வைத்தறிச்ச, இவ்வளவு திட்டுறாங்கல்ல, திட்டிட்டு அவன் வீட்டுக்கு வந்தோடனே வாங்கண்ணே எப்ப வந்தியே அப்படின்னு ஒரு ஒரு ஆக்டிங்க போடுவாங்க பாருங்க சார்.
நிறைவா
இந்த ஆக்டிங் பூரா கத்துக்க வேண்டியது அங்கதாங்க.
அது வரைக்கும் தான் எடுபட்ட பையன்னு திட்டி இருக்கான். ஆனா எடுத்துக்காட்டான பையங்க அடுத்த நிமிஷமே.
பாத்தீங்களா சார்?
ம்,
ஒரே ஒரு விஷயம், ஒரு கவிதையை சொல்லி நிறைவு செய்றேன்.
நல்லா சொல்லியா.
ஒரு அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாம படுத்து கிடக்குறாங்க, எந்திரிக்கவே முடியாது, பொழைக்கவே மாட்டாங்க, டாக்டர் கை விரிச்சிடுறாங்க.
ஆ
இந்த விஷயத்தை போய் மயன்ட்ட போய் சொல்றாங்களா, தம்பி உங்க அம்மா உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்குறாங்கன்னு, எப்படி எழுப்ப போறீங்கன்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், எங்க அம்மாட்ட போய் உன் மயன் சாப்பிடலன்னு சொல்லுங்க, அந்த சாப்பாடை எடுத்து கொடுக்க எங்க அம்மா எழுந்து நடந்து வரும்னு சொன்னா இந்த தாய்க்கு நிகரான சக்தி உலகத்துல இருக்க முடியுமா?
ம் ம் சபாசியா
இதே மாதிரி ஒரு திருவிழாவுல ஒரு அம்மா வராங்க, ஒரு பையன், ரெண்டு பேரும் வராங்க. அந்த பையனை அம்மா தொலைச்சிடுறாங்க. ஒரு ஊர் தலைவர் ஐயா மாதிரி பெரியவர் போயிட்டு அந்த ஊர் பையன் அழுதுட்டு இருக்க பையன் ஏன்டா அழுகிறேன்னு கேட்கும்போது, எங்க அம்மாவோட திருவிழாவுக்கு வந்தேன், எங்க அம்மாவை காணும் தொலைச்சுட்டேன்னு அந்த பையன் அழுகிறான். உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறேன்னு அந்த தலைவர் சொன்னாங்க. அந்த பையன் சொல்றான், எங்க அம்மா ஊர்லயே அழகான பொண்ணு எங்க அம்மா தான் சொன்னான். ஊர்ல இருக்க எல்லா அழகிகளையும் கூட்டு வந்து காமிச்சு இதானே உங்க அம்மான்னு கேட்டாங்க. இவங்க யாருமே எங்க அம்மா இல்ல, இவங்களை விட எங்க அம்மா அழகா இருப்பாங்கன்னு அந்த பையன் சொன்னான். யாருன்னு பார்த்தா தூரத்துல ஒரு அம்மா தலைவரி குளத்தோட எத்து பல்லோட கரேர்னு என் பையனை பாத்தீங்களான்னு தேடிட்டு வந்தாங்க. அப்ப தாங்க அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு புரிஞ்சது, உலகத்தில் எத்தனை அழகிகளை கொண்டு வந்து நிறுத்தினாலும் பெற்ற தாயை போல ஒரு பிள்ளைக்கு பேரழகி இருக்க முடியாதுன்னு சொன்னா.
சபாஸ், அருமையா.
அழகா ஒரு பாட்டோட நிறைவு செய்யற சார்.
ஆ
ஆத்தா உன் சேலே அந்த ஆகாயத்தை போலே, ஆத்தா உன் சேலே அந்த ஆகாயத்தை போலே, தொட்டில் கட்டி தூங்கு துணி கட்டி ஆடு, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு வேலை வட்டு, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஆத்தா உந்தேலே அந்த ஆகாயத்தை போலே, ஆத்தா உந்தேலே இன்னைக்கு உலகத்தில் எத்தனை கோடி ரூபாய் மதிப்பிலான புடவை வரலாம் சார், அத்தனை கோடி ரூபாய் மதிப்பிலான புடவையை ஒரு அம்மா கட்டினாலும் மயனுக்கு எச்சி விழுவுதுன்னா தான் முந்தானையை எடுத்து துடைக்கிறது மாதிரியான தாயினுடைய பாசம் எந்த தாரத்துக்கும் வராது. அதனால ஒரு குடும்பத்துடைய மகிழ்ச்சி என்பது தாரத்தை விட தாய்க்குத்தான் பெரியது என்று சொல்லி பேச வாய்ப்பு கொடுத்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை தம்பி. நீங்க தம்பி பேசின பேச்சுக்கு இன்னொரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். அப்படியே நேரம் ஆக ஆக ஒவ்வொருத்தருடைய பேச்சை தாண்டி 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 ஒவ்வொருத்தருடைய பேச்சும் போயிட்டு இருக்கு. ஒரு செய்தியை சொல்லிட்டு உடனடியாக லலிதா அவங்கள பேச சொல்றேன். ஒரு என்னன்னா, தாயினுடைய ஒரு ஓவிய கண்காட்சி ஒண்ணு நடந்ததுங்க. அழகழகான ஓவியங்கள்லாம் வரைஞ்சு அதை விற்பனைக்காக வச்சிருந்தாங்க, ஃபார் சேல்ஸ் வச்சிருந்தாங்க. அதுல ஒரு பெரிய பணக்காரன் வந்தான். வந்துட்டு இந்த ஓவியம் என்ன, அந்த ஓவியம் என்ன, அந்த ஓவியம் இது ரெண்டு லட்சம், அது அஞ்சு லட்சம், இது ஐம்பதாயிரம். கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு பெண்மணியினுடைய ஒரு ஓவியம். அந்த ஓவியம் எவ்வளவு அப்படின்னார். இந்த ஓவியம் விற்பனைக்கல்லன்னா அந்த வரைஞ்சவன் சொன்னா, இந்த ஓவியம் விற்பனைக்கல்ல, இதை விற்கிறதுக்கு இல்ல சார்னா. ஏன்னா நீங்க பார்த்த எல்லா ஓவியங்களை காட்டிலும் இந்த ஓவியத்துக்கு விலையே கிடையாதுன்னா. ஏன்டா அப்படி என்னடா இந்த ஓவியத்துல சிறப்புன்னா, இந்த ஓவியங்கள் எல்லாம் நான் வரைந்த ஓவியங்கள், இந்த ஓவியத்தில் இருக்கிற இந்த பெண் தான் என்னை வரைந்த ஓவியம்னா, என்னை வரைந்த ஓவியம்னா அதுதானே தாயினுடைய பெருமை. தம்பிக்கு உண்மையிலுமே நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். நேரமின்மையின் காரணமாக ரொம்ப ரத்தின சுருக்கமா முடிச்சிருக்காங்க எல்லாருமே. நிறைவு பேச்சாளர், மனம் நிறைவான பேச்சாளராக ஆந்திராப்பட்டி மண்ணில் ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க நிறைவு பேச்சாளராக களம் இறங்குகிற லலிதா அவர்களை இன்றைக்கு தாரமே என்கிற அணிக்கு நிறைவு பேச்சாளராக வராங்க. ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.